ஆமாம் ஜே ஜே ஜி குமார் ஆமா என்ன பண்றது வர்ற குமார எனக்கு நான் எதாவது கேட்டு உடனே உன்னை நல்லா போயிடுற அந்த பக்கம் மண்டை சூடு ஏற்றாத மரியாதையா போயிடுது அப்புறம் என் வாயிலேருந்து என்னென்ன வரும்னு எனக்கே தெரியாது மரியாதையாக கமெண்ட் பண்ணீங்கன்னா நான் மரியாதையாக நான் உங்கள்கிட்ட பேச எல்லாத்தையும் நான் பேச தயாராக இருக்கேன் மரியாதை கொடுக்காம கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் அப்புறம் நான் நானாக பேச மாட்டேன் ஏன்னா உங்களுக்கு கமெண்ட் பண்ணுற டைம் ஆக மாட்டேன் எனக்கு பேசுறதுக்கு நான் கேட்குறேன் உங்களுக்கு கமெண்ட் பண்ணதா டைம் எடுக்கும் பேசுறதுக்கு டைம் எடுக்காது இல்லை ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் லைவ்ல உட்காரவங்க கிட்ட இப்படி நீங்க பேசுறீங்க உங்க குடும்பங்க கிட்ட என்னடா நீங்க பேசுறீங்க என்னதான் உங்களுக்கு தான் பேசுறீங்க

ரொம்ப கடுப்பு பாஸ் ரொம்ப ரொம்ப கடுப்பு ஏற்றுறீங்க லைஃப்பில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கஷ்டம் அங்கே ஆயிரம் கஷ்டத்தை தாண்டி தான் வராங்க நீங்கள் ஆனால் மனசாட்சியே இல்லாமல் கமெண்ட் பண்ணுறீங்க அந்தோனி சாமி இப்போ என்னப்பா பிரச்சனை உனக்கு விட்டுருப்பா அந்த கதையே விட்டுருப்பா விக்னேஷ் உங்கள் ஆத்தாவில் கேட்டால் உங்கள் ஆத்தா என்ன சொல்கிறாலும் அது தானே போடா போட வாங்கிக்கடா போட கொடுத்துட்டு போட அவங்க ஆத்தா கிட்டே போட வீட்டில் எல்லாம் ஆம்பளைங்களாம் இருக்காங்க சூப்பர் லைக் போட்டேன் தேங்க்யூ சூப்பர்மா தேங்க்யூ ஹிந்தி தெரியாதுங்க தாங்க தமிழை மாட்டிக்கிட்டே இங்கே படாத பாடு போட்டுக்கிட்டு இருக்கேன் இல்லை தும் ஹிந்தி வேற அடிமா உக்கா த்ரீ வெடிக்கும் ஒன்று ஒன் ஹவர் ஆகும் போட போடா قرந்துட்டு قرنده விட்னஸ் போடா உங்க ஆத்தா கிட்ட ஹாய் நயாஸ் எப்படி இருக்கீங்க வெல்கம் தம்பி நயாஸ் நேற்று வந்தீங்களா லைவுக்கு தம்பி சாட் ம் என்னோட ஆத்துக்காரர் தேங்க்யூ மனோ தேங்க்யூ ஸோ மச் மனோன்னு எங்களுக்கு ஒரு ஃப்ரெண்டு இருந்தார் ஹாய் ஐசு சிஸ்டர் இன்னைக்கு ஒரு பெரிய சம்பவம் பண்ணிட்டேன் தெரியுங்களா சிஸ்டர் நான் ரொம்ப அழுவா அழுவாத குரல் அழுதுட்டேன் நான் கொண்டாடத்துக்கு முன்னாடி வரைக்கும் வெளியில் போகலான்னு பிளான் பண்ணியிருந்தேன் ஆக்சுவலா பட் நான் பண்ண பெரிய சம்பவத்தால் மைண்டே சரியில்லை சரி வீட்லையே இருந்தாலும் கஷ்டமாக இருக்குது அதனால சரி வெளியில் போகலாம் அப்படின்னு சொன்னாங்கன்ட்டு கிளம்பிட்டேன் சரி போறது கொஞ்ச கொஞ்சா லைவ்ல உட்காந்து பேசிட்டே போகணும்னு உட்காந்துட்டு சிஸ்டர் தான் சாப்பிட்டு போகிறோம் சூப்பர்மா வீட்டில் எதுவும் குக் பண்ணல இன்னைக்கு லீவ் மதியம் லஞ்ச் நைட்டு டின்னர் மட்டும் சமைக்கணும் போயிட்டு வந்தா சமைப்பேன் சாப்பிட்டீங்களா அக்கா சக்தி ஸ்ரீ வெளில போய் தாங்க சாப்பிடணும் காலைல சாப்பிட்டோம் அக்கா எல்லாம் வர முடியல அதான் பார்த்தேன் நேற்று நீங்க வரல மும்பைக்கு அப்புறம் நீங்கள் எங்க இருக்கீங்க என்ன சிஸ்டர் இந்த யூடியூபுக்காக நம்ம எவ்வளவோ பாடுபட்டு இருக்கோம் சிஸ்டர் கண்ட கசுமாலங்க போடுற கம்மெண்டை பொறுத்துக்கிட்டு எவ்வளோ விஷயம் இருக்குது மன உளைச்செல்லாம் பட்டு ஒரு ஸ்டேஜ் ஒன்று வரும் அந்த இடத்துல நம்ம திருப்பியும் மிஸ்டேக் பண்ணுறோம் பாருங்க அந்த வழி ரொம்ப பெரிய கஷ்டம் சிஸ்டர் நான் ஓ இதுவுக்கு போயிருந்தீங்களா ஓகே கதிர்வேல் கலாய்க்கிறது போதும்பா கறி குழம்பு இல்லையா நைட்டுதான் சமைப்பா இன்னைக்கிட்டே இல்ல இல்ல மதியம் லஞ்சு கேன்சல் ஜோக்கார் வெளியில தான் சாப்பிடணும் என்ன பார்த்தா பயமா இருக்கா சரி பயந்துருங்கப்பா தப்பு இல்லை